சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கு சிக்கன் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த காய்கறிகள் சேர்த்து குழம்பு வச்சு பாருங்கள். ஒரு பருக்க கூட மிஞ்சாது. சப்பாத்தி, பரோட்டா, பூரிக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த சிக்கன் குழம்பு பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து சோம்பு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு வந்து சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருந்தேங்க, அதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வெங்காயம் பூண்டை வந்து கொர கொரப்பாக மிக்சியில் வந்து அரைச்சிட்டு, இல்லைன்னா கல்லில் வச்சு நல்லா இடிச்சிட்டு சேர்த்திங்கன்னா குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்குங்க. இதுவரையும் செய்யாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு நல்லா எண்ணெய் பிரிகிற வரையும் வெங்காயத்தை போட்டு நல்லா சிம்லையும் ஹைலையும் மாற்றி மாற்றி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது போல் நல்லா வதங்கினா தான் நம்மளுடைய குழம்பு பார்க்கும்போது நல்லா தகதகன்னு இருக்கும். அடுத்ததாக இதில் வந்து தக்காளி பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா 4 தக்காளி பழத்தை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். குழம்பு திக்னஸ்க்காக இந்த மாதிரி பக்குவத்தில் அரைச்சிட்டு செஞ்சிங்கன்னா நல்லா திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். தக்காளி வந்து சாப்பாட்டில் அங்கங்கே கிடக்காமல் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கும். இது போல் தக்காளியை வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள் வந்து சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன், 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற வரையும் லைட்டாக வதக்கி விடுங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா எண்ணெய் பிரிய பிரிய நீங்கள் வந்து நல்லா வதக்குனீங்கன்னா நம்மளுடைய குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே வந்து குழம்பு வைக்கிறவங்க இந்த மாதிரி வெங்காயம் தக்காளியை மட்டும் நல்லா வதக்கிட்டு குழம்பு வச்சிங்கன்னா நல்லா பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்கும், பச்சை வாடை இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சமாக மல்லி இலை வந்து தூவி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் டைம் கொடுத்து வதக்குனிங்கன்னா சிக்கன் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 1/2 கிலோ அளவுக்கு வந்து சிக்கன் எடுத்திருக்கேன். இது கூட பச்சை மிளகாய் வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எப்போவுமே நீங்கள் வந்து சிக்கன் சேர்க்கும்போது நல்லா எண்ணெய் பிரிகிற வரையும் நல்லா வதக்கி விடணும். சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியே வந்து நல்லா வத்துற வரையும் வதக்கி விடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் பார்த்திங்கன்னா 3 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன்.
தண்ணி சேர்த்துட்டு இது போல் நல்லா கிண்டி விட்டுருங்க. இந்த சிக்கன் குழம்புல வேறு எந்த காயும் போடக்கூடாது. முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் போடலாம். நான் இன்றைக்கி கத்திரிக்காய் போடலை, முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். 2 முருங்கைக்காய், மீடியம் சைஸ் முருங்கைக்காய் 2 முருங்கைக்காய், இது கூட 2 உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டியெல்லாம் இந்த பக்குவத்தில் செஞ்சு கொடுப்பாங்க. இந்த முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு வந்து சிக்கன் குழம்புல போட்டு செய்யும்போது அவ்வளோ ஒரு வாசனையாக இருந்துச்சுங்க. அந்த சிக்கன் குழம்பு இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டு கிடச்சிச்சு. முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் நல்லா வேகட்டும். சிக்கன் கூடவே சேர்த்துடணும். சிக்கன் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்துட்டிங்கன்னா அதுக்கு தனியாக வேகும். அப்புறம் சிக்கன் வந்து குழஞ்சி போயிடும். சிக்கனை வந்து சேர்த்ததுமே முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கோங்க. இது போல் நல்லா சலசலன்னு நல்லா ஹைலையும் சிம்லையும் மாற்றி மாற்றி விட்டு நல்லா வேக விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்மளுடைய உருளைக்கிழங்கும் அதுக்கப்புறம் முருங்கைக்காயும் வெந்துருச்சான்னு பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதில் தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். கடைசியாக காயெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் தேங்காய் வந்து சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கால் மூடி அளவுக்கு வந்து தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்க்காமே அந்த குழம்பு அவ்வளோ வாசனையாகவும் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சேர்த்திங்கன்னா நல்லா திக்னஸ் கொடுக்கும். தேங்காய் சேர்த்துட்டு 5 நிமிஷம் போல் சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். இப்போது நம்மளுடைய சூப்பரான சிக்கன் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு அருமையான குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இருக்க இருக்க இன்னும் நல்லா திக்னஸ் கொடுக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். நல்ல பிரமாதமாக இருந்துச்சுங்க. சிக்கன் கூட இந்த முருங்கைக்காய் உருளைக்கிழங்கை சேர்த்து நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.